மனோஜ் ரோகிணி அசிங்கப்பட்டு அவமானப்பட போகிறத யாரெல்லாம் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, மனோஜ் ரோகிணி கூடிய சீக்கிரமே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நடுத்தெருவுக்கு போக போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லாத ஒரு வீடை வாங்கி அவரும் பாவம் ஹவுஸ் ஓனருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவர் ஒரு பக்கம் வந்து பிரச்சனை பண்ணுவார். ஆனால் இப்போதைக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கூடிய சீக்கிரமே தெரிய வரணும். தெரிய வந்தால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி எபிசோடில் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ரவி கிட்ட வந்து மனோஜ் பணம் கேட்குறாரு. நீ வந்து உங்கள் மாமா கிட்ட வாங்கி கொடு அப்படின்ற மாதிரி கேட்க, ஏண்டா டே நான் எனக்கே நான் வாங்க மாட்டேன், உனக்கு எப்படா நான் வாங்கி தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு நம்ம ரவி. ரவி சொன்னதில் உண்மையிலே சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ உழைச்சி சம்பாரிடா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். எதற்காக இன்னொருத்தர்ட்ட வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆனால் மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கடனாவது வாங்கி கொடு, நான் வட்டி கூட கரெக்டாக கட்டிடுவேன்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைப்பா அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி ரவி சொல்லிட்டாரு. ரோஹிணி வந்து நம்ம சுருதிட்ட கேட்குறாங்க, கொஞ்சம் உதவி பண்ணுங்க சுருதி அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை ரோஹிணி இதெல்லாம் எங்கள் அப்பா கிட்ட கேட்க முடியாது, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்களேன், எதற்காக என்ன ட்ரை பண்ண சொல்கிறீங்க, இப்போ இங்கே கேட்கும்போது அங்கிளுக்கு வந்து எப்படி ஃபீல் ஆச்சோ அதே மாதிரி தானே எங்கள் அப்பாவுக்கும் ஃபீல் ஆகும், ஸோ நான் எங்கள் அப்பா கிட்ட போய் எப்படி கேட்க முடியும், சொத்தை பிரித்து கொடுங்க அப்படின்னா கேட்க முடியும், முடியாது ரோஹிணி அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. இன்றைக்கி நடந்த சம்பவத்தில் இதுவும் ஒரு முக்கியமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அது போக இன்னொரு சம்பவம் நடக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் மனோஜுக்கு வந்து எதிராக திருப்புறாங்க. அதாவது மனோஜ் என்ன சொல்லி நம்ப வைக்கிறாங்க அப்படின்னா, நீ இந்த வீடு வாங்குறது உங்கள் வீட்டில் யாருக்குமே விருப்பம் இல்லை மனோஜ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே உனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்களே, அதனால இந்த வீடு வாங்குறதுல யாருக்குமே உடன்பாடு கிடையாது, எங்கே நம்ம தம்பி நம்ம அண்ணன் முன்னேறிடுவானோ அப்படின்ற எல்லாரும் நினைக்கிறாங்க மனோஜ் அப்படின்ற மாதிரி. இப்போ மனோஜை நம்ம ரோகிணி கொம்பு சீவி விடுறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணிக்கு இவங்க கூட இருக்கிறதே பிடிக்கல. ஏன்னா இவங்க கூட இருந்தால் அடுத்தடுத்து பிரச்சனை வருது. அண்ட் அது போக இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஷை தத்தெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா முத்து வந்து நிற்கிறது. இது எல்லாமே ரோகிணிக்கு பிரச்சனை தான். அதனால இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இவங்க எல்லாரையும் விட்டுட்டு தனியாக போகணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பிளான் போட்டிருந்தாங்க. ஆனால் அதற்கான சுச்சுவேஷன் இப்போ வரைக்கும் அமையலை அப்படின்றதுனால இந்த சுச்சுவேஷனை அதற்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மனோஜ் கிட்ட, மனோஜ் இவங்க யாருக்குமே நீ வீடு வாங்குறதுல உடன்பாடே கிடையாது, ஏன் உனக்கு யாருமே உதவி செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிற, அவங்க கிட்ட நினைச்சா செய்யலாம், ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நீ முன்னேறிடக்கூடாது, நீ முன்னேறிடுவ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்து அவங்களுக்கு இருக்குது, அதனால தான் யாருமே ஒரு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்ல, இதை கேட்ட மனோஜ் ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற மாதிரி அவரும் அதே விஷயத்தை யோசிக்கிறாரு. அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம மனோஜ் வந்து சுருதிட்ட போய் பணம் கேட்கும்போது என்ன சொன்னாங்க, என்னால் கேட்க முடியாது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ எல்லாருமே வந்து இவங்களோட சுயநலத்துக்காக மட்டுமே இவங்க பார்க்குறாங்களே தவிர அடுத்தவங்க விஷயம் அடுத்தவங்களுக்கு என்ன அப்படின்ற விஷயம் பார்க்கல. அதை தான் சொல்கிறாங்க, எங்களுக்கும் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, அதை நீங்கள் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறாங்களே தவிர இவங்க வந்து அவங்களோட சுச்சுவேஷனை வந்து யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ரோஹிணியாக இருக்கட்டும் மனோஜா இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் யோசிக்கிறாங்க. இதை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குதா, அவங்களால முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயமே யோசிக்கல. ஸோ இதை ஒரு காரணமாக பயன்படுத்தி தான் ரோகிணி இப்போ மனோஜை வந்து கொம்பு சீவி விட ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ ரெண்டு பேரும் சபதம் போடுறாங்க, எக்காரணத்து கொண்டும் இந்த வீடு நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது, இந்த வீடை நம்ம தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்காங்க. பட் இதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏமாறுறதுக்கு தான், வீடை வாங்குறதுக்குலாம் கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் ஹவுஸ் ஓனருக்கு தெரிய தான் போகுது, யார் இவங்க ரொம்ப நாள் வீடை காலி பண்ணாமல் இருக்காங்க, வாடகை எது கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க தான் போகிறாரு. அப்போ வாடகைலாம் கொடுக்கல, அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வரதான் போகுது. அப்போ தாங்க பிரச்சனை, உண்மையான பிரச்சனை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். 30 லட்ச ரூபா கொடுத்த உடனே இது உங்கள் வீடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போது இந்த 30 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, அவங்களும் வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க, கம்பி நீட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இங்கேயே தங்கிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணாலும் வாய்ப்பே கிடையாது. இன்னும் 6 மாதம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே 2.5 கோடி ரூபா, அதாவது 2 கோடி 70 லட்ச ரூபா ரெடி பண்ணுங்கன்னு வேற சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏற்கனவே கொடுத்த 30 லட்ச ரூபாய்க்கு கணக்கு தெரியல, இன்னும் 2 கோடி ரூபா சொல்லவே வேணாங்க. ஸோ ஒரு பெரிய ஏமாற்றம். ஏற்கனவே 27 லட்ச ரூபாயை ஜீவா கிட்ட ஏமாந்து அதை போய் சொல்லி திருப்பி அவங்க கிட்ட இருந்து வாங்கி அதை ரோஹிணியோட அப்பா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பிஸ்னஸ் ஆரம்பிச்சு, ஸோ எவ்வளோ ப்ராடுத்தனம், ஒரு ப்ராடு ரெண்டு ப்ராடு கிடையாதுங்க. இவங்க சொன்ன பொய்யெல்லாம் கணக்கெடுத்து பார்த்தா இந்த சீரியல் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எத்தனை எபிசோடு ஓடி இருக்கோ அதில் கண்டிப்பாக முக்கால்வாசி நிமிஷம் இவங்க சொன்ன பொய்களாக மட்டும்தான் இருக்குமே தவிர அதை தாண்டி வேற ஒரு விஷயம் கூட இருக்காது அப்படின்னு தான் சொல்லியாகணும். சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே வருவோம். ரோஹிணி வந்து இப்படி ஒரு பிளான் போடுறது மனோஜ்க்கு தெரியாது. மனோஜை பொறுத்த வரைக்கும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, ரோஹிணி தான் நமக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, ரோஹிணி தான் நமக்கு வந்து ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. பட் ரோஹிணியோட சுயநலம் என்ன, அவங்களோட பாஸ்ட் லைஃப் என்ன அப்படின்றது எதுவுமே மனோஜுக்கு தெரியாது. மனோஜ் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ற மாதிரி நம்பிக்கிட்டு தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது எங்கே கொண்டு போய் அவருக்கு சிக்கலில் விட போகுது அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியும். ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய ஏமாற்றம், ஒரு சின்ன பெரிய ஏமாற்றம் அப்படின்றத விட அதெல்லாம் சமாளிக்க முடியாத ஒரு ஏமாற்றம். கிட்டத்தட்ட ஒரு 30 லட்ச ரூபாய் ஏமாறுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அதையே இவங்க அசால்ட்டாக ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுவும் அவங்களுக்கு ஒரு ஏமாற்றமாக தான் அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். சரி, இனி அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி இதோட முடிக்க போகிறாங்க. இந்த வீடு விஷயம் இதெல்லாத்தையும் கொஞ்சம் பிரேக் பண்ணிட்டு அடுத்து ஜீவாவை உள்ளே கொண்டு வர்றாங்க. ஜீவாவை எந்த விஷயத்துக்காக உள்ளே கொண்டு வர்றாங்க அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி 27 லட்ச ரூபா ஜீவா வந்து இவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இருந்து பிடுங்கிட்டு போனாங்க ஜீவா. அந்த பணத்தை ஆல்ரெடி மனோஜ் கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ மனோஜ் கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா மனோஜ் வந்து அந்த பணத்தை வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, ரோகிணியோட அப்பா எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக கொடுத்த பணம் அப்படின்னு சொல்லி தான் வீட்டில் எல்லாத்துக்கும் சொன்னார். இந்த மாதிரி ரோகிணியோட அப்பா எனக்கு வந்து ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து நம்ம முத்துவுக்கு தெரியணும். முத்துவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியணும். எப்படி தெரியும் அப்படின்னா ஜீவா மூலியமாக தெரியணும். ஜீவா வந்து நடந்த விஷயத்த சொல்லணும். ஏன்னா கதையாக சொல்லிட்டு வராங்க, நான் போன முறை வந்தப்பே இந்த விஷயத்தை, அதாவது இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை நான் முடிச்சிருக்க வேண்டியது, பட் இந்த முறை நான் கண்டிப்பாக முடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் மேடம் போன முறை நீங்கள் முடிக்கலையா, என்ன ரீசன் அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் ரெண்டு பாடுங்க சேர்ந்து என்கிட்ட பணத்தை ஏமாற்றி பிடுங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அப்படியா மேடம் எவ்வளோ பணம் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்க, 30 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா அப்படின்னு சொன்னோடனே நம்ம முத்து ஷாக் ஆகிட்டார். ஏன்னா முத்துவுக்கு 30 லட்ச ரூபா அப்படின்றது பெரிய விஷயம் அப்படின்றதுனால அவர் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டார். யார் மேம் அந்த ப்ராடு அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம முத்து கேட்குறாரு. அதற்கு அவங்க சொல்கிறாங்க, அவங்க யாருன்னா எனக்கு தெரியாது முத்து, ஆனால் இருந்தாலும் இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க மூஞ்சிலே முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன், தயவு செஞ்சு எக்காரணத்து கொண்டும் அவங்க இருக்கிறதுக்கு இடத்துக்கு கூட போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ஜீவா. அதற்கு முத்து மேம் அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது மேம், நான் எதுக்கு மேம் அவங்க இடத்துக்கு கூட்டு போகிறேன் உங்களை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த கதையெல்லாம் எதோட தொடர்பு படுத்துது அப்படின்னா ஒரு விஷயம், ஜீவா வந்து முத்துக்கிட்ட உண்மையை சொல்லணும். அந்த ரெண்டு ப்ராடுங்க யார் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீ ஏன் ஒரு பெரிய ப்ராடு தானமா அப்படின்ற மாதிரி முத்து சொல்லுவார். ஸோ அது வேற கதை. ஆனால் ரோஹிணி அண்ட் மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க. இவங்க வந்து முழுக்க முழுக்க ப்ராடு பித்தலாட்டம் இதில் வந்து அசைச்சிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு இடத்துல நிற்கிறாங்க. நம்ம மனோஜா இருக்கட்டும் ரோஹிணியா இருக்கட்டும், ஒரு உண்மை இது வந்து 27 லட்ச ரூபாய் ஆல்ரெடி வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் ஸோ பெரிய விஷயம் கிடையாது. அவங்க வந்து நான் இதை வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல இப்போதைக்கு இந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போகிறோம், ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது, சரிப்பா பண்ணு அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது வந்து ரோஹிணியோட அப்பா எனக்காக பிஸ்னஸ்க்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை வச்சு இப்போ அந்த பணத்திலிருந்து சம்பாரித்த பணத்தை கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாயை ஏமாறுறது அது மனோஜால மட்டும்தான் முடியும். ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் கிடையாது. அவர் ஏமாந்தா லேக்ஸில் தான் ஏமாறுவார். அதை தாண்டி ஏமாற்றம் அப்படின்றது நம்ம மனோஜ்க்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி தான் இப்போது ஜீவா கையில் தான் இந்த கதை இருக்குது. ஜீவா ஒரு வேளை முத்துக்கிட்ட அந்த ரெண்டு ப்ராடுங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லி அடையாளம் காமிச்சார்னா என்ன நடக்கும் அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் கதையே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு இடையில கண்டிப்பாக வந்து ஜீவா வந்து சொல்லுவாங்களா இல்லையா அப்படின்னா மேபி கடைசியாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தவிர அதற்கு இடையில இவங்களை பார்த்தா கூட அவங்க வந்து மூஞ்ச திருப்பிட்டு வந்துடுவாங்க. அப்போது நம்ம முத்து அண்ட் ஜீவா இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க பேரில் ஒரு கேஸ் இருந்தது, ரோகிணி மனோஜ் கொடுத்த கேஸ் தான். அந்த கேஸ் வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அதை பற்றின விஷயங்களை கேட்கணும் அப்படின்றதுக்காக இவங்க ஸ்டேஷனுக்கு போகும்போது ஸ்டேஷனில் அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ஸோ அப்போ தான் இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இவங்க இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்களா, நம்ம எங்கே போனாலும் வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியே வர அப்போ முத்து கேட்குறாரு, என்ன மேடம் என்னாச்சு, போன வேலை முடிஞ்சிருச்சா, நீங்கள் உடனே திரும்பி வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை முத்து, நான் அந்த ஊருக்கு வந்து யார் மூஞ்சில் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவங்க மூஞ்சில் தான் நான் முழிக்கிறேன், அவங்க இங்கே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட இவங்க வந்து யார் அந்த ரெண்டு ப்ராடுங்க அப்படின்ற விஷயத்த சொல்லணும். சொன்னால் மட்டும்தாங்க ஹைலைட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் அந்த 27 லட்ச ரூபாய் ஏமாந்துட்டாங்க, யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி தியாகி மாதிரி இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. ஆல்ரெடி ஏற்கனவே அந்த 27 லட்ச ரூபாய் ஏமாற்றி வாங்கிட்டாங்க, திரும்பவும் வாங்கிட்டாங்க. அந்த காசை வச்சு தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற உண்மை நம்ம முத்துவுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார், நேரடியாக அவங்க அப்பா கிட்ட போவார். அப்பா நான் உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், இது வரைக்கும் மனோஜ் பண்ண விஷயங்கள் எல்லாமே உனக்கே தெரியும், ஆனால் இப்போ அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணியிருக்கான். அது என்ன அப்படின்னா, உங்ககிட்ட 27 லட்ச ரூபாய் வாங்கி ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்து ஏமாந்தான் இல்லையா, அந்த பொண்ணுகிட்ட இருந்து அந்த 27 லட்ச ரூபாய் அவன் ஏற்கனவே வாங்கிட்டான்ப்பா, அதுவும் வட்டியோட 30 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கான், வாங்கி தான் இந்த பிஸ்னஸே ஆரம்பிச்சிருக்கான். அப்போ ரோஹிணியோட அப்பா கொடுக்கல அப்படின்றது எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிடும். அப்போ ரோஹிணியோட அப்பா இது வரைக்கும் ஒரு விஷயம் ஒரு பைசா கூட கொடுக்கல, ஒரு விஷயம் கூட செய்யலையா அப்படின்ற உண்மை நம்ம விஜயாவுக்கு தெரிய வரும். ஸோ விஜயாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா அடுத்து என்ன நடக்கும், அவங்க வந்து ரோஹிணியை மதிக்க மாட்டாங்க. அப்போ நீ இவ்வளோ பெரிய ப்ராடாக இருந்திருக்கியா, லாஸ்ட்டாக வந்து ஒரு சீனில் வந்து இந்த விஷயத்தை தான் காமிச்சிருப்பாங்க.
என்ன விஷயத்தை காமிச்சிருப்பாங்க அப்படின்னா, நீ யார்கிட்ட ஃபோனில் பேசின, நீ வந்து வித்யா கிட்ட தானே ஃபோனில் பேசின, உண்மையை சொல்லுவாங்க, அவங்க அங்கிள் கிட்டலாம் நீ பேசலைல அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா வந்து அவங்க கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போய் வெளியே தள்ளுற மாதிரி, அதாவது ஸ்விம்மிங் பூலில் தள்ளுற மாதிரி, உடனே இவங்க கத்துற மாதிரி, அதுக்கப்புறம் மனோஜ் எழுப்புற மாதிரி, அது ஒரு கனவு அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த கனவு நிறைவேற வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொல்லியாகணும் ரோகிணிக்கு. ரோகிணி பண்ண சேட்டைகள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஆனால் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பாருங்களேன், அவங்க பண்ணுற விஷயங்கள் தான் எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக தான் நடந்துகிட்டு இருக்கு, அவங்க நினைக்கிறது மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்குது. அதை தாண்டி நம்ம ஆசைப்பட்ட ஒரு சின்ன விஷயம் கூட நடக்க மாட்டேங்குது அப்படின்றது நம்ம ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம பெருசாக என்ன எதிர்பார்க்கிறோம், ரோகிணி பண்ணுற விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிய வரணும், அதுவும் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் தெரிய வந்தாலே நம்ம ஓகே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது கூட இவங்க தெரியாமல் பார்த்துக்கிறாங்க அப்படின்றது தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ வர திங்கக்கிழமை எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஜீவா அங்கே சென்னை வந்து இறங்குறாங்க. சென்னை வந்து இறங்கணும்னு நம்ம முத்துக்கு ஃபோன் பண்ணி பிக்கப் பண்ண சொல்கிறாங்க. ஸோ பிக்கப் பண்ணும்போது தான் இந்த சம்பவங்கள்லாம் நடக்குது. அங்கே போய் அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு, சரி இதுக்கப்புறம் இவங்க இருக்கிற இடத்துக்கு நம்ம வர வேணாம், அவங்க போகட்டும் முத்து, நம்ம நாளைக்கு அல்லது நாளை கழிச்சு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி முத்துட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த முறை இவங்க வந்த வேலை நடக்கலை. ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரே நாளில் அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது நடக்கலை அப்படின்றதுனால கூட ஒரு நாள் தங்கணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்குது. இது யாருக்கு நல்லதோ இல்லையோ முத்துவுக்கு நல்லது. ஏன்னா முத்துவுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்டர் கிடைக்கும். அவங்க வந்து வெளியே போனால் அங்கே போகலாம் இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. முத்துவும் அவங்க கூட போவார். ஸோ அதுலேருந்து அவருக்கு கொஞ்சம் ஒரு சம் ஆஃப் மணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பணத்தை வச்சு மேலும் அவரோட வளர்ச்சிக்கு அது உதவியாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் இங்கே அந்த உண்மைக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த உண்மை மட்டும் வெளியே வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நம்மளோட பல நாள் கனவு நிறைவேறதுக்கான ஒரு நேரம் நடக்குது அப்படிங்கும்போது நமக்கு ரொம்பவே சந்தோஷம் தான். எல்லா விஷயத்துலையும் ரோகிணி ப்ராடு, 1 2 கிடையாது. அவங்க பண்ணுற முக்காவாசியில் எல்லாமே ப்ராடு தான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு ரோகிணி ப்ராடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஏன் சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு ஏக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. எனக்கும் அதே ஒரு ஏக்கம் இருக்குது. இவங்க என்னடா எல்லாமே தப்பு பண்ணுறாங்க ஆனால் மாட்ட மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்குது. நிச்சயமாக அவங்க மாட்டுவாங்க அப்படின்ற நம்பிக்கை ஒரு ஓரத்தில் இருந்தாலும் சீக்கிரம் மாட்டணும் அப்படின்றது நம்மளோட ஆசையாக இருக்குது. Thank you for வாட்சிங். இது போல தாங்க இந்த சீரியலோட ரிவ்யூ. அண்ட் இதுக்கப்புறம் அதாவது திங்கக்கிழமை எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்றது கூட நான் சொல்லியாச்சு. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்னோட ஒப்பீனியன் தான். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி கதையை கொண்டு போவாங்க அப்படின்னா, நம்ம மனோஜ் அந்த வீட்டில் இருக்கார் இல்லையா, அப்போ ஹவுஸ் ஓனருக்கு வந்து அந்த விஷயம் தெரிய வருது. வீட்டில் இருக்கிறவங்க இன்னும் வாடகை கூட கொடுக்கல அப்படின்னு அவர் வந்து அவரோட அடியாட்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. கிளம்பி வந்து கேட்குறாங்க, ஏன்பா நீ வந்து என் வீட்டில் இருக்கிற வாடகையும் கொடுக்க மாட்டேங்கிற, முதல்ல யார் நீ அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மனோஜ் கேட்குறாரு, சார் நீங்கள் வீடு மாதிரி வந்துட்டீங்க சார், உங்கள் வீடு பக்கத்தில் அங்கிட்ட ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் என் வீடு எனக்கு தெரியாதாடா, நான் சரியாக தான் வந்திருக்கேன், நீ யார் முதல்ல அப்படின்னு கேட்கும்போது, சார் இந்த வீட்டோட ஓனரே நான் தான் சார் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, என்னது இந்த வீட்டோட ஓனர் நீயா, யார் அவன் சொன்னா நீ ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு எதுவும் பைத்தியம் கீத்தியம் முடிச்சு போச்சா, யார் நீ முதல்ல வீட்டுக்கு வாடகையை கொடு அப்படின்ற மாதிரி கேட்க, சார் யார் வீட்டில் வந்து யார் வாடகை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இது என் வீடு சார், நான் வந்து இப்போ தான் இந்த வீடை காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், 30 லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன், ஸோ நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக வந்து வீட்டை காலி பண்ணு, இது என்னோட வீடு அப்படின்னு சொல்கிறீங்க, உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல அவர் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். கூட வந்து அடியாட்களை விட்டு அவனை பிடிங்கடா அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் மனோஜை பிடிக்க, டேய் முதல்ல யார் நீ, என் வீட்டில் வந்து இருந்தது இல்லாமல் இந்த வீடை வாங்கிட்டேன் வேறேன்னு சொல்கிறேன், நீ யார்கிட்ட இந்த வீட்டை வாங்கின அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, சார் ஆல்ரெடி நான் அட்வான்ஸ் 30 லட்ச ரூபா போட்டு இந்த வீட்டை புக் பண்ணிட்டேன் சார், நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க என்னை பற்றி அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ யார்கிட்ட புக் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி போலீஸும் வந்துட்டாங்க. ஸோ போலீஸ் வந்து கேட்குறாங்க, நீங்கள் யார் என்ன ஏதுன்னு கேட்கும்போது நான் இந்த வீட்டை நான் வாங்கிட்டேன் அப்படின்ற மனோஜ் சொல்ல, அப்போ நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்க, வீட்டோட உரிமை இவர், ஸோ நீங்கள் யார்கிட்ட இந்த வீடை வாங்கினீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, யாருன்னு தெரியாது ரெண்டு பேர்கிட்ட நாங்கள் வீடு வாங்கினோம், யாருன்னே தெரியாது ரெண்டு பேர்கிட்ட நீங்கள் வீடு வாங்கினீங்களா, எங்கள் இது என்ன விளையாட்டு காரியமா, நீங்கள் யாருன்னே தெரியாது ரெண்டு பேர்கிட்ட வீடு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறீங்க, ஹூயிஸ் யார் இந்த ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மனோஜுக்கு அவங்க யாருன்னே தெரியல. ஸோ அவங்க ஒரு ஃப்ராடு அப்படின்றது கூட மனோஜுக்கு தெரியாமல் காசு கொடுத்து ஏமாந்துட்டு இப்போ அந்த ஹவுஸ் ஓனர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கே பார்ப்பா நீ காசு கொடுத்து யாருக்கிட்டே ஏமாந்துருக்க, இது உன் வீடு கிடையாது, தயவு செஞ்சு ஒழுங்கு மரியாதை வெளியே கிளம்பிரு, இல்லை அப்படின்னா பிரச்சனை வந்து வேறு மாதிரி போயிடும், உன் மேலே கேஸ் கொடுத்து உன்னை உள்ள தள்ள வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜ் நொறுங்கி போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த உலகத்தில் நான் எதுக்குமே லாய்க்கு இல்லையா, ஒரு வீடு பார்த்து கூட வாங்குற அளவுக்கு கூட நான் லாய்க்கு இல்லையா அப்படின்ற மாதிரி மனோஜ் ரொம்பவே நொந்து போயிட்டாரு. ஆமாங்க மனோஜ், நீங்கள் எதுக்குமே லாய்க்கு கிடையாது அப்படின்னு நாங்கள் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும் நீங்கள் வந்து எதுக்குமே லாய்க்கு கிடையாது, நீங்கள் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கணும். பட் ஏன் உங்களுக்கு தெரியல அப்படின்றது எங்களுக்கு தெரியல, பட் எங்களுக்கு நல்லா தெரியும் நீங்கள் எந்த விஷயத்துக்கும் சரிப்பட்டு வர மாட்டீங்க அப்படின்றது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள் நம்ம ரோகிணிக்கா இருக்கட்டும் மனோஜுக்கா இருக்கட்டும், எப்படி வந்து இவங்க மீனாவையும் முத்துவையும் கதற விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி சம்பவங்கள் இவங்களுக்கு நடக்கணும். ஏன்னா இவங்க என்ன நினைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, முத்து மீனாவை நம்ம கதற விடணும், அவங்கள வந்து நம்ம நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது, அவங்க வந்து எந்த இடத்துலையும் சந்தோஷமாக இருந்துடக்கூடாது அப்படின்னு தான் இவங்க நினச்சி இவங்களோட வாழ்க்கையை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க மட்டும் நல்லா இருக்கணும், இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இவங்க மட்டும் சந்தோஷமாக வீடு வாசல் காரு கிட்டு வாங்கி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் முத்துவாக இருக்கட்டும் மீனாவாக இருக்கட்டும், ஒரு சின்ன விஷயத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தது அப்படின்னா இவங்களால ஏற்றுக்கவே முடியாது. ஸோ இந்த விஷயத்தில் நம்ம முத்து தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி தான் ரோகிணி காயின் பண்ணுறாங்க. ரோகிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்து தான் எல்லாத்துட்டையும் சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கான், முத்து தான் உனக்கு படம் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கான், உங்கள் அப்பா கிட்டையும் அதை தான் சொல்லியிருக்கான் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க. அண்ட் இப்போ வந்து நம்ம மனோஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நேக்கா அவங்க அம்மா கிட்ட போய் பேசுகிறாரு. அம்மா நீ எனக்கு எப்படியாவது ஒரு 70 லட்ச ரூபா ரெடி பண்ணி கொடுத்துருமா, ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்படின்னா இந்த பேருக்கு அந்த வீட்டுக்கு நான் உன் பேரையே வச்சிடுறேன், அது உன்னோட வீடாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா போய் பிரெயின் வாஷ் பண்ண விஜயா வந்து ஒருவேளை மயங்கி, ரைட்டு நீ சொல்கிறது சரிதான்டா, நான் உனக்கு அந்த வீடை விற்று 70 லட்ச ரூபா தரேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம அண்ணாமலைக்கு தெரியாமல் அவங்க பத்திரத்தை அடகு வச்சவங்க தான். ஸோ அவங்களுக்கு தெரியாமல் அந்த வீடை விற்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஸோ விற்று மனோஜுக்கு அந்த 70 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கணும், அதுதான் நம்மளோட ஆசை. ஏன்னா மனோஜால் எல்லாரும் நடுத்தருக்கு வர போகிறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. மனோஜால் மனோஜ் மட்டும் நடுத்தருவுக்கு வர்றது யாருக்குமே பிரச்சனை கிடையாது. ஆனால் மனோஜால் எல்லாருமே நடுத்தருவுக்கு வர்றது கண்டிப்பாக அது எல்லாருக்குமே பிரச்சனை தான். ஸோ இந்த விஷயம் தாங்க நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதுதான் நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஆசை, ஒரு கனவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனோஜோட ஆட்டம் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூடிக்கிட்டு போகுது. அவர் வந்து ஏதோ வீடு வாங்க போகிறேன் அப்படின்றதுனால எல்லாத்தையும் தரம் தாழ்த்தி பேசுகிறாரு. முத்துவ சரி மீனாவும் சரி, ரவியாக இருக்கட்டும், சுருதியாக இருக்கட்டும், எல்லாருமே இப்போ வந்து டவுனாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருமே எனக்கு கீழே தான், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் சார், இதுதான் மாத சம்பளக்காரன் வேலை பார்க்குறவங்க கூடலாம் நம்ம கூட்டணி வச்சுக்கக்கூடாது, நம்ம கான்டாக்ட்லாம் பிஸ்னஸ் மேன் கூடலாம் இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல. அது போக இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, நான் தான் ஃபேமிலி வந்து தப்பாக பிறந்துட்டேன், நான் ஃபேமிலி பிறந்த ஃபேமிலி தான் தப்பு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது நமக்கே கோபம் வருது. டேய், உன்னை இந்த வீட்டில் வச்சு உனக்கு கஞ்சி ஊற்றுறதே பெரிய விஷயம் தான், இதில் நீ சொல்கிறியா இந்த ஃபேமிலியில் பிறந்தது தப்பு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருந்தது. உண்மை அதான். ஏன்னா இவரை இந்த ஃபேமிலியில் வச்சு மெயின்டைன் பண்ணுறது தான் அவங்களுக்கு கஷ்டம், அவரை இந்த ஃபேமிலியில் வச்சுருக்கிறதுக்கு யாருக்குமே கஷ்டம் கிடையாது. ஸோ நம்ம மனோஜுக்கு வந்து ஒரு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. அவர் பேசுகிற பேச்சுக்கு, செய்கிற செயலுக்கு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து மாற்ற அவருக்கு ஒரு பெரிய தண்டனை கிடைக்கணும் அப்படின்றத தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த தண்டனையை கொடுக்கறதுக்கான நேரம் தான் இது. ஜீவா வந்து கரெக்டான நேரத்தில் தான் வந்திருக்காங்க. இந்த நேரம் தான் அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய ஒரு சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஏன்னா அவர் மேபி தப்பிச்சிருந்துருக்கலாம், இப்போ அங்கே சொல்லி இங்கே சொல்லி எங்கேயாவது எப்படியோ தப்பிச்சிருந்துருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் ஜீவா சொல்ல போகிற உண்மையில் அவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கையே அடங்கியிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஜீவா மட்டும் நடந்த உண்மையை சொல்லிட்டாங்க, ஆல்ரெடி இவங்க என்கிட்ட பணத்தை வாங்கிட்டாங்க அப்படின்ற உண்மையை மட்டும் நம்ம ஜீவா போட்டு உடச்சிட்டாங்கன்னா போதும், இதுக்கப்புறம் இவர் வந்து தப்பிக்கவே முடியாது. ஏன்னா அவர் மேலே வச்சிருக்கிற பார்வை வந்து ஒட்டுமொத்தமாக மாறிடும். இவன் சரியான பிராடு, இவன் வந்து ஒரு முக்காவாசி பிராடு கிடையாது, அவன் முழு பிராடு அப்படின்றத எல்லாருமே புரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவரோட வழிக்கே யாரும் போக மாட்டாங்க. தயவு செஞ்சு நீ வீட்டை விட்டு வெளியே போயிடுறா, நீ இருக்கிற வீட்டில் நாங்கள் இருக்க மாட்டோம்டா அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரும் அவங்கவுங்க சொல்லியை பார்த்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் மனோஜ் வந்து ரோகிணி கூட மட்டும் தனியாக தான் இருக்கணும், வேற வழி கிடையாது. ஏன்னா இவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாம் அப்படி தான் இருக்குது. இவங்க பண்ணுறது இவங்களுக்கு மட்டும் என்ன ஃபேவரோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு எது சரியோ அதை மட்டும் தான் யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு எது சரி, அவங்க நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஸோ குடும்பமாக நல்லா இருக்கணும் அப்படின்றதுல அவங்க கணக்கே கிடையாது. அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்க சந்தோஷமாக இருக்கணும், இது மட்டும்தான் ஒற்றை நோக்கமாக வச்சிருக்காரு நம்ம மனோஜா இருக்கட்டும் ரோகிணியா இருக்கட்டும். ரெண்டு பேரோட நோக்கம், அவங்க ரெண்டு பேரும் எதில் ஒத்து போகிறாங்களோ இல்லையோ இதில் கரெக்டாக ஒத்து போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் எதில் ஒத்துக்கு போகிறாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் சுயநலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் முளைச்சிக்கிட்டு இருக்காங்க, ஓடிக்கிட்டு இருக்காங்க. மற்ற யாரை பற்றியுமே இவங்களுக்கு அக்கறையே கிடையாதுங்க. மற்ற எல்லாரையும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஜஸ்ட் ஒரு கிள்ளுக்கிறை, இவங்கெல்லாம் என்னத்தை உருப்பிட போகிறாங்க அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இவங்க எல்லாரையும் வச்சுருக்காங்க, எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட ஆட்டம் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஆட்டத்தை முடிச்சு வைக்க போகிறது ஜீவா தான். ஏன்னா ஜீவா வந்து ஏற்கனவே இவங்க மேலே பயங்கர கோபமாக இருக்கிறாங்க. இவங்ககிட்ட பணத்தை பிடுங்கினது அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அவங்க ஏமாற்றிட்டு போனது அவங்களுக்கு பெருசாக தெரியல, இவங்க நம்மக்கிட்ட பணத்தை பிடுங்கிட்டாங்களே அப்படின்ற கோபத்தில் நம்ம ஜீவா இருக்காங்க. ஜீவா வந்து ஒட்டுமொத்தமான உண்மையை நம்ம முத்து கிட்ட சொல்லும்போது முத்து இதுக்கப்புறம் எப்படி முடிவெடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றத அவர் ஒரு தனி முடிவெடுப்பார். ஸோ ஆளாளுக்கு இப்படி ஒரு முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய தருவாயில் இருக்காங்க. நிச்சயமாக அவங்க எடுக்க போகிற முடிவு எல்லா முடிவும் நல்ல முடிவாக தான் இருக்கும். எல்லா முடிவும் யாருக்கு நல்ல முடிவாக இருக்கும் அப்படின்னா முத்து மீனாவுக்கு நல்ல முடிவாக இருக்கும். ஆனால் மனோஜ்க்கு அது நல்ல முடிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மனோஜ்க்கு இனிமே தானே கெட்ட காலம் ஆரம்பிக்குது. இப்போ வரைக்கும் வந்து ரொம்ப திமிரா சுற்றிக்கிட்டு இருக்க மனோஜ்க்கு கெட்ட காலம் அப்படின்னா இனிமே தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ வரைக்கும் மனோஜ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கார், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக அவர் உண்டு அவர் வேலை உண்டு அப்படின்ற மாதிரி இருக்கார். ஸோ அவருக்கும் பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் வரல.
ஆனால் இதுக்கப்புறம் வராமல் இருக்குமா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதுக்கப்புறம் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு இவர் வந்து தயாராக இருக்கணும் இல்லையா? ஸோ என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி தெரியல. இது வரைக்கும் அவர் பண்ண விஷயங்கள் அண்ட் இதுக்கப்புறம் பண்ண விஷயங்கள் யாருமே அவரை மதிக்க மாட்டாங்க. அவங்கள பற்றின விஷயங்கள் தெரிஞ்சதுக்கப்புறமும் யாருமே அவங்கள மதிக்க போகிறது கிடையாது. ஏன்னா பயங்கரமான ஆளுங்க நம்ம மனோஜ். எவ்வளோ பித்தலாட்டங்கள், எவ்வளோ திருட்டுத்தனங்கள், எவ்வளோ அக்கிரமம், ஸோ என்னென்ன சேட்டைகள், இந்த எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி அவருக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. அந்த முற்றுப்புள்ளியில் தான் ஒரு முக்கியமான ஒரு புள்ளி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் எல்லா விஷயமும் பண்ணிட்டு அவர் உண்டு அவர் வேலை உண்டு அப்படின்னு இருக்கிற மாதிரியே இருக்கார். அப்படி தான் காமிச்சிக்கிறார். நான் உண்டு என்னோட வேலை உண்டு அப்படின்ற மாதிரி இருக்கார். ஸோ இதுக்கப்புறமும் அப்படி நடக்கக்கூடாது. அவர் மாட்டணும், அவரை பற்றின விஷயங்கள் வெளியே வரணும். ஏன்னா வெளியே வந்தால் தான் இவரை பற்றின உண்மைகள் என்ன, இவர் எப்படி கேவலமானவர், இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதான் நமக்கு தெரியும். ஸோ அவர் இப்படி பண்ணாத வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவரை வந்து ஏதோ ஒரு நல்ல மனுஷன், இவர் வந்து ஒரு மனிதர்கள் புனிதர் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது நடக்கக்கூடாது. இதுக்கப்புறமும் இதே விஷயங்கள் தொடர்ந்தால் நிச்சயமாக அது நமக்கே வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எத்தனை முறையினாலும் எப்படிடா இவங்க வந்து இப்படி மட்டும் மாட்டாமல் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து தோண ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கப்புறம் இவங்க எடுக்கும் முடிவு கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா மனோஜுக்கு வந்து ஒரு ஆப்பு வைக்கணும். அந்த ஆப்புக்காக தான் நமக்கு நேரம் காலத்தோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயம் மட்டும் நடந்துச்சு அப்படின்னா உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் வந்து இப்போ வரைக்கும் நடக்க மாட்டேங்குது. நம்மளும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இப்படி சம்பவம் நடக்கணும் அப்படி சம்பவம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் மட்டும் நடக்கவே மாட்டேங்குது. கண்டிப்பாக அதெல்லாம் நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ரோகிணி மனோஜ் மூஞ்ச பார்க்குறதுக்கு நான் கண்டிப்பாக ஆர்வமாக இருக்கிறேன். எல்லாரையும் பிராடுத்தனம் பித்தலாட்டம் தனம் பண்ணி கடைசியில் இவங்க போய் நடுத்தெருவில் நிற்கும்போது இவங்க என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க, இவங்களுக்கு என்ன தெரியும், இவங்க என்ன பண்ண போகிறாங்க. ஏன்னா எல்லாரையும் வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இதெல்லாம் பார்க்குறதுல நம்ம மனோஜ்க்கு வந்து ஒரு தனி இன்பம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட மனோஜ் இப்போ அவருக்குன்னு ஒரு அவமானம் வரும்போது என்ன செய்ய போகிறாரு, எந்த இடத்துல போய் நிற்க போகிறாரு அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியல. நிச்சயமாக அவர் நடுத்தருவுக்கு போகிறார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ சூப்பராக போய்கிட்டு இருங்க எபிசோட். இப்போ தான் ஆட்ட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனி அவர் பண்ணுற விஷயங்கள், அவர் செய்ய போகிற விஷயங்கள், இதை எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஸோ என்ன நடக்க போகுது, எப்படி வந்து இவங்க மாட்ட போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்க்கணும். கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.